ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த பொருளை நம்ம ஒரு வழியாக வாங்கிட்டோம்.
ஆமாம்,
அதுதான் இந்த vlog. சரி, வள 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 பேச வேணாம். சரி, அது என்ன பொருள் வாங்கினோம், என்ன தான் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம்.
யாரோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்களா? சும்மா சொன்னாங்க. இது என்ன?
அட, அந்த லைட்டு வாங்கணும்னு சொல்லி நமக்கு ரொம்ப நாள் ஆசைங்க.
ஆமாம், சொல்லிக்கிட்டே இருந்தோம்.
அப்பா அப்பனே, முத முத சாமி கும்பிட்டு எடுப்போம் வாமா.
ஆமாம், போ
நல்ல பொருள், எந்த டேமேஜ் இல்லாமல் இருக்கணும். வா
போ.
அப்பனே முருகா விநாயகா, டேமேஜ் இல்லாமல் நல்லபடியாக வருஷக்கணக்காக உழைக்கணும்ப்பா. அதுக்குள்ள யூடியூப்ல நானும் பெரிய ஆளாகணும்ப்பா. எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கியாடி? சரி வாப்பா, சாவி எடுத்துருவாப்பா போய்.
வேண்ட. ஆமாம் கடவுளே, ஒரு வருஷத்துல 1 மில்லியன் வந்துடணும் கடவுளே, ப்ளீஸ் கடவுளே, ப்ளீஸ் கடவுளே. ஏன்னா உங்களை நம்பி மட்டும்தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். ஏமாம்மா?
கடன் வாங்கி வாங்குறோம், உண்மை அதுதான்.
பாருங்க, கண்டிப்பாக கடவுளே நீங்கள் தான் எங்கள் லைஃப்பை மாற்றணும்.
நான் இங்கே அன்பாக்சிங் வீடியோ எடுவா. நோப்பா,
என்ன சிவா,
பேக்கிங் நல்லா இருக்கு, பயம் இல்லை.
பேக்கிங் நல்லா இருக்கு தம்பி.
அப்படி கிடையாது, பேக்கிங்லேயே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு இதை.
ஆனால் நாங்கள் ரிவ்யூ பார்த்ததுல யாருமே இதுன்னு சொல்லலைங்க.
அதனால ஒரு பயத்திலே வாங்கியிருக்கோங்க.
ஆமாம், ஒரு ரெண்டே பேர் தான் நல்லா இருக்குன்னாங்க. நாங்கள் ரொம்ப பயம் தாங்க முடியல, நல்லா கேவலமாக வருமோ அப்படின்னு.
பக்கா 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 பக்கா. நான் கிட்ட வா, கிட்ட எடு, ஃபோக்கஸ் பண்ணு.
ரொம்ப நாள் ஆசைங்க உண்மையாகவே. நான் ரொம்ப கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கோம். இருந்தாலுமே அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். இந்த கடனை அடைக்கிறதுக்குள்ள எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியலங்க. வாங்குறப்ப இல்லைங்க, வாங்குறப்ப வாய் கூசாம கொடுத்துட்றேன்னு சொல்லி வாங்கிடுறோம்.
வருஷம்லாம் ஆகாது, மாசங்கள் ஆகும்.
ஆனால் கொடுக்குறப்ப கேட்குறவங்களே என்ன சொல்றது, சோர்வடைஞ்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இழுத்து அடிச்சிடுவோம்னு நினைக்கிறேன்.
இது வேசனா இல்லைங்க, உண்மையாக அதுதான். நாங்கள் சிவா எடுக்காது சிவா, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
ஆமாம், உண்மையாகவே கடன் வாங்கி தாங்க வாங்குறோம். என் ஹஸ்பண்டோட யாருமே இப்பவும் கடன் தர மாட்டாங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
வெளியில இருக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தர் நோதுமா ஓமா ஐயோ வா, போடுறதெல்லாம் காட்டு.
ஆமாம். ம். வா, ஆமாம், நானே வழுக்கி விட்டு விழுந்துருவேன் நாட்டுக்கு. நல்லா இருக்கு. எத்தனை கலரு? எத்தனை கலரு?
மூணு கலரு, மூணு கலரு.
ஆமா, நான் ஒரு மேட்ச் தலையில இருந்து எடுப்பாங்களா அந்த மாதிரி எடுக்கிறோம்.
இங்க வா,
என்ன எடு.
ரெடியா? பாருங்க, ரெடியா?
ம்.
நல்லா இருக்கா பாருங்க, பக்கா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
அதுக்காக அவர்கிட்ட அந்த ஆர்டர் போடுறவர்கிட்ட எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குறேன்னா ஏதாவது டேமேஜ் இமேஜ் இருக்குமா, ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி வேணா எக்ஸ்ட்ரா காசு தரேன்னு. அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாதுங்க, ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும்தான். நீங்கள் பயப்பட வேணாம், நல்லா இருக்கும். சப்போஸ் இன்கேஸ் ஒரு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் எதுக்கும் தூக்கி போட்டுட்டு இருக்கான் எடுத்து இது பண்ண சொல்லியிருக்காங்க.
ஏய் எடுக்காத சாமி,
அதனால இப்போ நம்ம இதை இங்கே வச்சுட்டு
அதை ஆஃப் பண்ணிரு.
இல்லை இல்லை அது எரியட்டும் கொஞ்சம்.
பேட்டரியும் இல்லைங்க அதில். பேட்டரி இல்லைல்ல மாமா?
பேட்டரி தனியாக வாங்கணுங்க. ஏய் எங்கடா என்ன தர ஏய் மவுண்ட்லாம் எங்கே இருக்கு பாரு, மவுண்ட்டு.
பேட்ரி தனியாக வாங்கணுமாங்க. பேட்ரிலாம் வாங்குற சுச்சுவேஷனில் இல்லை. நாங்கள் பேட்ரியும் சேர்த்து போட்டுடலாம் 500 ரூவாயா இருந்தா அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் பேட்ரி 2000 ரூபாய்ங்களாம், 1000 ரூபாய்ங்களாம்.
ஏய் என்னென்ன எடுத்துருக்கான் பாரு உள்ள எட்ட சிவா நோ சிவா.
இதுவே இது இதில் பேட்ரியும் சேர்த்து வாங்கணுமா அப்படின்னு.
அடுத்தது ஹைலைட்டே இதுதாங்க. 9 அடி இந்த ஸ்டாண்டு மொத்தம்.
அந்த லைட்டை ஆஃப் பண்ணாமாம்மா?
இல்லை அது எரியட்டும் கொஞ்சம், அது வேணும்னு தான் நான் வச்சுருக்கேன்.
ஏன் வீணாக போயிடும்.
இனிமே நம்ம வீட்டு உள்ளே ரீல்ஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, வேற லெவல் குவாலிட்டி. அதாவது எனக்கு வந்தது நல்ல குவாலிட்டியா இருக்கு. நான் பயந்து பயந்து போடுறதுனால நல்லா திக்னஸ் இருக்கு.
ஆமாம், நான்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், கடவுளே உன்னை நம்பி தான் நாங்கள் ஆர்டர் போடுறோம். ஏன்னா எல்லாரும் ரிவ்யூவும் பார்த்தோம், நல்லா இல்லை நல்லா இல்லை, லைட்டு ஒரு வாரத்தில் எரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே.
ஆஹா அப்படி இல்லை, இந்த
ரொம்ப பயந்தோம். கடவுள் உண்மையாகவே பார்ப்போம்.
இது கடவுள் இருக்காரு கடவுள் இருக்காருன்னு கடவுளை வெறுப்பேற்றாத கூடாது, சும்மா இருக்கக்கூடாது. ஓகே, இதான் ஸ்டாண்டு. வாமா இங்கே ஃபிட்டிங் போடுறதா காட்டுமா. இதை வந்து நம்ம லூஸ் பண்ணணும். ஓகே, இப்படி எடுத்துக்கணும். இதுதான் பொசிஷன். இந்த பொசிஷன் வச்சு நம்ம
எனக்கு லைட்டு ரொம்ப பிடிச்சிருக்குங்க உண்மையாகவே.
உனக்கு லைட் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ம் ஆமாடி சாமி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
இதை நீங்க ஆட்டினீங்கன்னா இது சோலி முடிஞ்சிடும். நம்ம ரொம்ப ஹார்ட்லாம் பண்ணக்கூடாது.
சொல்லு சிவா, சொல்லு சொல்லு.
லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் பிள்ளைங்க பாரு, இங்க பாருங்களேன், ஆட்டோ ஜம்ப் ஆகுது. அந்த அளவுக்கு ஸ்ப்ரிங் கிரிப் நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு ரிவ்யூவே கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டாண்டுக்கு நம்ம. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ஏங்க இருங்க, யூஸ் பண்ணி பார்த்துட்டு நானும் ஓவராக எக்ஸைட்டிங்க இருந்தாலும் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இப்படி வச்சு இது ஒரு பொசிஷன்.
ம்
இந்த பொசிஷன்ல நின்னா சிவா சிவா
வைமா கீழே. ஓ கீழே உட்காந்து பேசிக்கலாம்.
இப்படி போகணும், மேலே போகணும். ஆ எப்படி கேளுங்களா, நல்லா இருக்கா குவாலிட்டியா வீடியோ?
ம்
ஆனால் கொஞ்சம் அப்படி இப்படி துருவெல்லாம் இருக்க தான் செய்யுது.
துரு ஆமாம், கொஞ்சம் கீரெல்லாம் விழுந்துருக்குல்ல டேமேஜா? ஆமாம் டேமேஜாக இருக்கு.
ஷீட் பிக்கப் விட்டோம்னா மொத்தம் 3 லாக் எடுக்கலாம்.
ஐயோ ஆமாம் பாருங்க.
இப்போ நான் எது 2 லாக் தான் எடுத்திருக்கேன். ஓகே, மற்றதுக்கு இது குவான்டிட்டி கொஞ்சம் எப்படி இருக்கு.
ம்
நீ உள்ள கேமரா 2 பேரும் செல்ஃபி எடுப்போம்.
ம் நல்லா
மொத மொத லைட்டில் வீடியோ போட்டாச்சுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த லைட்டு வாங்கணும்னு கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கனவு.
வாங்கினோம். அது வந்து உங்களுக்கே தெரியும்ல, டேப் போட்டு அடிச்சுலாம் ஒட்டியிருந்தோம்.
ஆமாம்
அதில் நாங்களும் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து ஒன்றும் செட் ஆகலை. ஃபோனே கீழே விழுந்துருச்சு. ஏமாம்மா ஒரு 5-6 டைம் இருக்கும் இதுக்கு மேலே.
ஆமாம்,
சரி நாங்கள் இப்போ அந்த ஸ்டாண்ட்லேயே எடுக்கிறது இல்லை. இனிமேல் நம்ம ஒரு இது வாங்கினாதான் இனிமேல் இதே எடுக்கணும், ரீல்ஸே எடுக்கணும்னு.
எடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்தோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் வச்சு அப்படி இப்படின்னு எடுத்தோம். இருந்தாலுமே அவ்வளோவா நல்லா இல்லை
இதோட விலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4200 ரூபாய். ரொம்ப அதிகம் தான் நான் நினச்சேன்.
அமேசானில்.
அது இருந்தாலும் நான் கொஞ்சம் இதை கரெக்டாக எடிட் பண்ணுவோம், ரெடி பண்ணுவோம். இதுங்க
சிவா இங்கே கொண்டா சாமி. ஆனால் ஒயர்லாம் கொஞ்சம் இதாக இருக்குங்க, மொத்தமாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்கு. அங்கே பாருங்க, சேர்ல வேற மழை, இங்கெல்லாம் துணி ஒழுங்காக காயல, அதனால மடிச்சு வைக்கலங்க. திரும்ப பெட்டு மேலே தான் போட்டு வைக்கணும் துணியை. சிவா அதில் ஏதாவது இருக்க போதை எடுத்துருவா.
இது கலர் நம்ம வந்து வேணால் ஏற்றுறது பவர்.
3 கலரா 2 கலரா?
ஆமாம், இது டிம்மு, இது ஹெவி, இது வாரம் கலர்.
ஓ
ரெண்டே கலர் தான் இதில் மொத்தம்.
ஓ நோண்டாதாம்மா, இப்படி இது பண்ணு இது பண்ணு.
ஆ ஓகே,
சும்மா செல்ஃபியில் எடுத்து பார்க்குறேங்க எப்படி வருதுன்னு. என் ஹஸ்பண்ட் நல்லா எடுப்பாங்க. ஏன்னா செல்ஃபி எடுனா ரொம்ப கேவலமாக எடுத்துப்பேன்.
அவ்வளோதாங்க. இனிமேல் பார்க்க கொஞ்சம் பேக்ரவுண்டாவது டீசெண்டாக இருக்கும்.
ஆமாம்
அது இதில் ஒரு 2 ஆணி அடிச்சு சில்வர் பட்டனுக்கெல்லாம் மாட்டிட்டு உட்காந்து பேசுகிற மாதிரி ரெடி பண்ணிக்க வேண்டியதான்.
ஆமாம், அதை ஃப்ரேம் பண்ணி மாட்டணும்.
இந்த லைட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வாரண்டின்னு நினைக்கிறேன். 10 நாள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தருவாங்க. மற்றபடி எல்லாம் ஓகே தான். எனக்கு ஒன்றும் பெருசாக இதில் தெரியல, பெருசாக டேமேஜும் எதுவும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு ஸ்டாண்டு மிஸ்ஸிங், ஸ்டாண்டு வரல.
ஆமாம்
அது எந்த மாதிரி ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த போட்டிருக்கு பாருங்கள், இந்த 360 ஸ்டாண்டு. இது மட்டும் வரல.
எதுக்காக?
அது வராதா என்னன்னு தெரியல. ஆனால் அதில் போட்டிருக்கான 360 ஸ்டாண்டுன்னு போட்டிருக்கு, அதில் வரல. அது நம்ம தனியாக வாங்கி இதுக்கு இப்போ ரிட்டர்ன் போட்டோம்னா அடுத்து டேமேஜ் ஆன பொருளை கூட கொடுத்து அனுப்புவானுங்க, எங்களை நம்ப முடியாது.
எதுக்கூடாதுப்பா.
அதாங்க. மற்றபடி நம்ம யூடியூப்னு பார்த்தா மொத மொத நம்ம வாங்கியிருக்கோம். கடன் வாங்கி வாங்கினது இதுதான்.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது, எதுக்கூடாது.
உடனே இது வந்து கை காசு போட்டு ரெடி காசு போட்டு எடுத்தேன் அப்போல்லாம் இல்லை. இது என் ஃப்ரெண்டுக்கிட்ட கடனாக வாங்கியிருக்கேன்.
ஆமாம்
இது ஏன்னா எனக்கு ரொம்ப முக்கியமாக தோணுச்சு என் மனசுக்கு. வேலைக்கு போயிட்டு வரோம், நைட் டைமில் பேச முடியல, பகல்லையுமே பேசினா இங்கே ஒன்றும் நமக்கு செட் ஆக மாட்டேது பேக்ரவுண்டு அதெல்லாம். அதனால தான் சரி இது ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக என்னால் முடிவு எடுத்து இதை ஆர்டர் போட்டது. பார்க்க அட்டைப்பொடி இவ்வளோ பெருசு இருந்தது, உள்ளே வந்து பார்த்தா இதாங்க இருக்குது. ஒரு 9 அடி ஸ்டாண்டு ஒன்று. அவன் என் மோவன் அதை வச்சு விளாண்டுட்டு கிடக்குறான்.
ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அப்புறம் தான் பாருங்க, இந்த பழைய ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு இல்லை, இது என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அதை கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாம். இது மேலே லைட்டு மட்டும் 400 ரூபா தான், அதையும் வாங்கணும். ஒரு ஸ்டுடியோ செட்டப்பே வீட்டுக்குள்ளே பண்ணலாம். அதெல்லாம் இப்போ கிடையாது. நமக்கும் என்னைக்கு ஒரு 4-5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு நல்லா வியூஸ் போகுதோ,
4 லட்சம் இல்ல, கண்டிப்பா ஒரு வருஷத்துல 1 மில்லியன் வரணும்.
பேராசை வேணாம்.
பேராசெல்லாம் இது கிடையாது.
என்னை பொறுத்தளவுக்கு நம்ம வீட்டு செலவுக்கான மாதிரி இதில் வருமானம் வர்ற அளவுக்கு வந்தால் நான் வாங்குவேங்க கண்டிப்பாக எல்லாமே. இப்போ வரலையான்னு கேட்காதீங்க, வருது. 2 மாதத்துக்கு ஒரு டைம் வருது நமக்கு. இப்போ வரல.
கண்டிப்பா அதை நம்பி தான் நாங்க அடுத்த ஸ்டெப் எடுத்திருக்கோம். மறக்காம நீங்களும் இப்ப
இப்போ கொடுக்குற மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்க.
அதை விட இன்னும் அதிகமாவே சப்போர்ட்.
இல்லாதவங்களாம் இல்லாதவங்களும் இருக்கக்கூடாதுல்ல. நீங்களும் கொஞ்சம் எங்களை சப்போர்ட் பண்ண நாங்களும் கொஞ்சம் இதாகல. நீ ஆகிட்டா எனக்கு என்னடா பிரச்சனை கேட்காதீங்க. நான் அந்த திமிருத்தனம்லாம் காட்ட மாட்டேன். அந்த நான் கொஞ்சம் எப்பவும் போல இருப்பேன்.
எங்களால முடிஞ்ச உதவி நாங்களும் மத்தவங்களுக்கு.
ஆமாங்க, அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆமா,
இந்தா நம்மள்ட்ட இந்த ஸ்டாண்ட் ஒன்று இருக்கு பாருங்க. ஏற்கனவே பழைய இதில் வாங்கணும்ல, அந்த ஸ்டாண்டை இப்போ யூஸ் பண்ணிக்க வேண்டியதான், அதில் வச்சுக்க வேண்டியதான். இது தனியாக வாங்கினீங்கன்னா 250 ரூபா பக்கமாக வரும். ஆனால் இது சின்னதாக இருக்குது, அது நல்லா பெருசாக இருக்குது, அதான் வித்தியாசம்.
குவாலிட்டியாகவும்.
ஆமாங்க. அடுத்து வண்டியில் வர பெட்ரோல் இல்லைங்க. வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன், அதை கண்டிப்பாக பண்ணலாங்க.
ஆமாம்.
பாருங்க, இதுதான் அந்த ஸ்டாண்டு தெரியுதுங்களா? டிஜிடெக் பிராண்டு, குவாலிட்டி தரமாக இருக்குது. அதாவது எனக்கு வந்த குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸ்டாண்டு மட்டும் மிஸ்ஸிங், அதுக்காக நான் ரிட்டர்ன் போட மாட்டேன். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். குளிச்சு கிழிச்சிட்டு வந்தாச்சுங்க. குள்ளாயை கொஞ்சம் மேலே தூக்கணும், தூக்கம் மயந்துருமா. குள்ளாயை கொஞ்சம் ஹைட்டு நான் அது மாதிரி இறக்கணும். அவ்வளோதாங்க. இந்த லைட்டை தான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தோம். ஒரே வாங்கியாச்சு, வாங்கி கிழிச்சாச்சு. இனிமேல் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஏன்னா சரியான முறையில் ரீல்ஸும் போடுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. அதனால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம வீடியோ இந்த மாதிரி ஒன்றும் பெருசாக இதாகல. வாங்கியாச்சு, அதை அடைச்சிடலாம் வச்சுக்கலாம். 4200 ரூபா தான், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துடலாம். ஒரு 500 200
நாங்கள் அப்படிதாங்க ஒவ்வொரு டைமும் கண்டிப்பா இந்த வாரத்துல மீட்டு கொடுத்துட்றேன், கண்டிப்பா இந்த வாரத்துல செஞ்சிடுறேன், சம்பளம் வாங்கி உடனே உனக்கு என்ன தேவையோ அதை பண்ணிடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவரும் பண்ணணும் பண்றேன் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனா அந்த வாரம் சேலரி சம்பளம் வாங்கினா உடனே அதுக்குன்னு ஒரு கஷ்டம் வந்து நிற்கும், உடனே போயிடும். நான் அப்புறம் மறு டைம் ஏதாவது என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன கேட்பேன்னா, அடுத்த வாரம் மீட்டு கொடுத்துட்றேன்டி, அடுத்த வாரம் உனக்கு கண்டிப்பா செஞ்சு கொடுத்துறேன். யாரு நீயா? நான் அதெல்லாம் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா என்ன பண்றது, எங்களுக்கு
அதாவது இதெல்லாம் வந்து நீங்க யோசிக்கலாம், இதெல்லாம் தேவையா, எதுக்கு தேவை? நம்ம யூடியூப் பண்றோம்னா கொஞ்சம் நாங்கள் பார்க்குற மாதிரி வீடியோ போட்டால் தான் நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், இந்த செல்லை போகிறதுக்கு எனக்கு குவாலிட்டிக்கா என்னன்னு தெரியல.
ஆமா.
ஒரு சில டைம்லாம் நல்லா இருக்க மாட்டேது வீடியோ. நாங்கள் ஏதாவது கொஞ்சம் மொக்கையாக போட்டாலுமே நல்லா இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கு இந்த வீடியோ குவாலிட்டி ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அதெல்லாம் வாங்கிட்டாங்க. இதுவும் கடன் தான், ஃபோனும் கடன் தான். ஃபோனு கிட்டத்தட்ட 3 மாதம் டியூ கட்டிட்டேன். மூணு மூணு தானே. அப்புறம் இது வந்து நம்ம ஃப்ரெண்டு, தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான், வெளியில் இருக்கார், அவர்கிட்ட வாங்கியிருக்கேன். அவர் உன்னால் எப்போ முடியுதோ கொடுத்துன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர்கிட்ட இருந்து வாங்கினா ஒரு பொருள் கைராசியாக இருக்கும். அதனால தான் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன். எல்லாம் நிறைய பேர்கிட்ட தரேன்னு சொன்னாங்க, வாங்கலை.
தரேன்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர்னா இன்னும் 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தரேன்னாங்க.
அப்பெல்லாம் ஐயோ.
ஒரு 3500 பக்கமாக தரேன்னாங்க. அது மேலே போட்டு வாங்கிக்கலாம். இதுவுமே அப்படி தான். அவர்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வாங்கினா நான் ஒரு 1000 ரூபா பக்கமாக மேலே போட்டு தான் இதை வாங்கியிருக்கேன்.
ஆமா.
நல்லா இருக்கு. கண்ணுக்குள்ளே லைட் எரியுதா?
ம்.
இதுதாங்க நம்ம ஒரு உருப்படியான பொருள். மொத மொத இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொருள் நல்லா செலவு பண்ணுறோம்னா ரெண்டாவது பொருள் இது. ஃபஸ்ட்டு செல்லு, ரெண்டாவது இது. இது நம்ம
இல்லங்க, இது மூணாவது. ஃபர்ஸ்ட் ஒரு இது வாங்கினோமா, அதுதான் வீணா போச்சு. அது கணக்குல எடுத்துக்க கூடாது.
வீணாக போச்சு. ஆமாம்,
அதான் எங்களுக்கு ஆமா, இப்ப வந்து இந்த போன் எடுத்த டியூ வந்து 3 மாசம் கட்டியிருக்கிறாரு. இது
அந்த சட்டையே அரிக்குதுங்க. நேற்று போட்டு போன சட்டை எல்லாமே நீங்களாம் ஒன்றும் சொல்ல முடியல, நெஞ்செல்லாம் வலிக்குது.
ஆமா,
என்னதான் மாஸ்க் போட்டாலும் எதை போட்டாலும் அரிக்குது. போக பிடிக்கல, என்ன பண்ணுறது, கடன் அடைக்கணுமேன்ட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா பத்தாயிரத்துக்கு ஒன்று ஒன்றா வாங்கிட்டே இருக்கோம்.
உடம்புலாம் அதுவும் இல்லாம ரொம்ப ஆமா அலர்ஜி வந்துருது.
அரிக்குது, சுழு சுழுன்னு இருக்குது. அவங்களுக்கு நல்லா தாங்குது, நம்மளுக்கு தாங்கல. அதுக்கப்புறம் குத்து உடம்புல கட்டி கட்டியாக வருது, மூஞ்சிலாம் இதாகுது.
ஆமா.
ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
எனக்கு மத்தியானமே போன் அடிச்சு ரொம்ப உடம்புலாம் அரிக்குது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நான்
டஸ்டெல்லாம் எதாவது இருக்கா? இங்கே வலிக்குது, அது மூச்சு விட முடியல. அது
அது அந்த பஞ்சு அள்ளுறதே தாங்க இன்னமும் வேலை. அந்த வேலை இன்னும் முடியவே இல்லை.
இன்சுலேஷன்னா பஞ்சல்றது தான் வேலை, வேறு எந்த வேலையும் தரமாட்டாங்க.
ஓ.
தகரத்தை பிரிக்கணும், தகரத்தை மாட்டணும். ஏன்னா நான் இப்போ தான் போகிறேன். இன்சுலேஷன் சாதாரண வேலை நினச்சிட்டு போயிட்டேன். அதுக்கு பின்னாடி இவ்வளோ கஷ்டம் இருக்குது எனக்கு தான் தெரியல. கிட்டத்தட்ட நம்ம காங்கிரீட்லாம் போட போனால் என்ன கஷ்டம் இருக்குமோ அந்த கஷ்டம் இந்த உடல் அளவில் நமக்கு வந்து அரிப்பு அது இதுன்னு வேலை கஷ்டமாக இருக்கும் இல்லையோ, இந்த அரிப்பு தாங்க முடியலைங்க. அதில் பவுட்ரு மாதிரி ஜிங்கினா மாதிரி பறக்குதா, ஒன்றுமே தாங்கிக்க முடியல. சரி, அந்த சாப்டர் விடுங்க, நான் இங்கேயே போயிட்டேன். இப்போ நம்ம அந்த லைட்டு வாங்கியிருக்கோம். நீங்கள் யாராவது இந்த லைட்டை வாங்கினா வாங்கலாமா வேணாமா? ஒரு மனசாட்சியோட உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுறேன். லைட் வைஸ் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பக்கா. அதாவது இதனோட திக்னஸாக இருக்கட்டும், ஸ்ட்ராங்னஸ் எல்லாம் ஓகே. லைட்டு நல்லா பெருசாக 18 இன்ச்சு, இது 22 இல்லை, 22 வாங்கினா 7000 ரூபாய்க்கு மேலே வரும். இது இந்த நம்ம கிளிக்கிற கிளிக்கு இது போதும். அங்கங்கே லைட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் கிட்டலாம் கொஞ்சம் ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை நம்ம கணக்கிலே வச்சுக்கூடாது, ஏன்னா அது சகஜம்தான். குவாலிட்டி வைஸ் ஓகேங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த வாரம் கலர் இப்போ மாத்திரம் பாருங்க, ஓகே நல்லா இருக்குது. இந்த கலர் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ரெண்டே கலர், ரெண்டே மூடு தான், வாமு கூலு ரெண்டே மெத்தட் தான். மற்றபடி இது வந்து 5600 இது வரையும் வரும், லூமினஸ் வரையும் வரும். அது நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு 6 லைட்டு போட்டால் என்ன எஃபெக்டோ அந்த லைட்டு இப்போ என்னால் கண்ணு பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது லைட்டு. வாங்கலாம். லைட்டாக ஒரு பெண்டு இருக்குது கீழே.
நான் வாங்கின வரையும் நல்லா இருக்குங்க. 9 அடி என் வீட்டு டாப்பே இப்போ தொடும் லைட் அப்படி மடக்கி வச்சிருந்தோம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வாங்கணும்னா யோசிச்சு வாங்குங்க. ஏன்னா ஒரு சிலது டேமேஜ் வருது, ரிட்டர்ன் போட்டு ரீஃபண்ட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட் வாங்கலாம்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுக்கு இதனால் யூஸ் இருக்குது, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வாங்குங்க, நல்லா இருக்குது. டிஜிடெக்கில் வாங்குங்க. இதை தவிர்த்து நிறைய கம்பெனிலாம் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் பிடிக்கல. எல்லா ரிவ்யூலையும் இதுதான் நல்லா பார்க்க மொத்தமாக அழகாக இருந்தது. ஃபுல்லாக இதை தான் வாங்க சொல்லிட்டேன். பேட்டரி போட்டுக்கலாம், ஏன்னா நான் வச்சிருக்கிறதுல பேட்டரி யூஸ் பண்ணலாம். அந்த பேட்டரி வந்து 1000 ரூபாய் வரும்.
ஆனா என்ன ஒரு அதான் 1000 ரூபாய்ங்களாங்க.
அது போட்டு ஒன்றும் அவசரம் இல்லை. அது சார்ஜ் தான் 3 மாதம் வாரண்டி உண்டு அந்த பேட்டரிக்கும். நம்ம பொறுமையாக அது வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதாங்க நம்ம வாங்கியிருக்கோம். மொத மொத என்னத்தரா பெருசாக வாங்கிக்கலாம் கேட்காதீங்க, எங்களுக்கு இது பெருசு தான். நாங்கள் இப்போ தான் சின்ன சின்னதாக ஒரு முன்னேற்றம் மாதிரி தெரியுது. ஒவ்வொரு சில பொருளாக வாங்கிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் கடன்லயே வாங்கிட்டு இருக்கோம். ஒண்ணு கூட உருப்படியா ஃபுல் அமௌண்ட்ல வாங்கல.
இல்லை, முக்கியமான விஷயம் கடனில் வாங்கக்கூடாதுங்க எந்த பொருளும். ஆனால் இப்போ அதுதான் பிரச்சனை.
ஆமா,
வாங்கியாச்சு, பார்த்துக்கலாம். என்ன ஒரு 2 மாதம் சம்பளம் எடுத்தால் அதை கொடுத்துட முடியாதா? என்னடி?
இதுதாங்க ஃபேமிலி உண்மையா கடன் வாங்குறதெல்லாம். ஆனா உண்மையா போன் எடுக்கணும் எடுக்கணும்னு டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ணாரு, அதுவும் கடன் தான்.
ஆமாங்க,
இப்ப இது எடுக்கணும், ஐயோ இது வாங்கியே ஆகணும், இது வாங்கியே ஆகணும் நானும் தான் சொன்னேன். ஏன்னா இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டா இருந்தது. நீங்களே பார்த்திருப்பீங்க, இப்ப 2-3 நாளாவே நாங்க இந்த ரூம்ல உட்காந்து போடுறோம். ஆனா ரொம்ப இருட்டா தெரியுது.
ரொம்ப இருட்டாக இருக்குது, ஒன்றுமே பார்க்கவே பிடிக்கல.
ஆமா இருட்டா தெரியுது, லைட் போட்டுதான் இருக்கு, ஆனாலும் இருட்டா தெரியுது. அதனாலதான் இது போல ஒண்ணு வாங்கணும்னு ரொம்ப இது. உங்களுக்கும் அப்புறம் வீடியோ குவாலிட்டியா கொடுக்கணும்ல.
முதல்ல நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, நானுமே இல்லாதவன் தான். ஏதோ என்ன இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, இந்த அளவுக்கு நானும் வந்துட்டேன். ஏதோ ஒன்று இதுலேயும் நம்ம ஒரு ஆளாக ஆயிடணுன்றது என்னோட ஒரு ஆசை. நடக்குமா தெரியல. சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கனவு கண்டு எவ்வளோ பண்ணியிருக்கேன், எதுவுமே நிறைவேறினதில்லை. முத முத இந்த யூடியூப்பில் உங்களால் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலியே அந்த அளவுக்கு நாங்கள் இருந்தோம். அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, நாங்களாம் ரொம்ப வீக் ஃபேமிலிங்க, யாருமே என்னை சேர்த்துக்க மாட்டாங்க.
உண்மை அதான் வீக்னஸா
அந்த மாதிரி நாங்கள் ஒரு ஃபேமிலி வச்சுக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா படிப்பறிவு இல்லை, அடிச்சுக்கிட்டு போயிட்டு சண்டை போட்டு இருந்தவங்க ஃபேமிலியில். நான் கொஞ்சம் இவ்வளோ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நானுமே அந்த மாதிரி அடித்தடிலாம் போனது இல்லைங்க. இவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் ஒரு செட்டில் ஆகணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. இவ்வளோ கல்யாணம் பண்ணலன்னா நான் பரதேசி மாதிரி சுற்றிருப்பேன், குடிச்சிக்கிட்டு போயிட்டு. அப்புறம் இடையில இந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, பையன் இருக்கான், நம்ம வந்து இது மேலே நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நான் வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு இருக்கேன். யார்ட்டையும் பேசுறது இல்லைங்க. பசங்கள்ட்ட சுத்தமாக கட் பண்ணிட்டேன். யார்ட்டையுமே ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. ஏன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒன்றுமே இல்லை. திரும்ப போய் சுற்றுவோம், குடும்பத்தில் சண்டை வரும். இப்போ வேலைக்கு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்கேன். அவன் வேலைக்கு போகிற டைமில் தான் மற்ற பிள்ளை யார்ட்டையும் பேச மாட்டேன். வீட்டில் வந்து வீடியோ போடுவேன், என் வேலை என்னமோ நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். வேறு யார்ட்டையும் வச்சுக்கிறதும் இல்லைங்க. கடனோ ஏதோ எங்களோட நாங்கள் வச்சுக்கிறோம். மிஞ்சி மிஞ்சி போனால் என்கிட்ட ஒரு 500 ரூபா கடனாக கொடுங்கடா, குழு கட்டணும்னு கேட்பேன்.
அது கூட
கொடுத்தானுங்கன்னா வாங்கி கட்டுவேன். இல்லை அதையும் தர முடியாதுன்ட்டாங்கன்னா ஓகே, வீட்டில் ஏதாவது இருக்கா இல்லை விட்டுருவேன். அது வேறு அடுத்த கட்டம் என்ன பார்த்துக்கலாம், 2 நாள் டைம் கேட்பேன். இந்த மாதிரி தான் என் லைஃப் போயிட்டு இருக்குதுங்க. நான் என்னோட பெரிய நம்பிக்கை என்னன்னு கேட்டால், யூடியூப்பு போயிடும் ஏன்னா அதெல்லாம் நம்மள இருக்கிற வரைக்கும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வச்சு நான் என்னால் என்ன பண்ண முடியுங்கிறத முயற்சி பண்ணுறேன்.
கண்டிப்பா.
நமக்கும் இந்த ரீல்ஸ்லாம் பண்ணணும் ஆசை தாங்க. அப்போ அந்த டைமில் மன உளைச்சல் ஆகுது, இல்லைன்னா இந்த பிரச்சனை வந்துடுது. அப்போ மூச்சு பிரச்சனை வந்துட்டா ஒரு கேர் எடுத்து எதுவும் பண்ண முடியல. அதுதான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. நாங்களும் மற்றபடி எல்லாரும் மாதிரி பண்ணணும்னு ஆசை, விதவிதமாக ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசை. அது எடுக்க முடியல. ஆனால் லைட் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, ட்ரெஸ் எடுக்கல, லைட் வாங்கியிருக்கேன். இது வரையும் 2 சட்டை எடுத்திருக்கேங்க. இந்த பச்சை கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று.
ஆமா, இது மெயின். இது
இப்போ நம்ம முக்கியமான பொருள் நம்மள்ட்ட ரெண்டு இருக்குது. அதாவது யூடியூபுக்கு முதலீடு செல்லு, இது ரெண்டு, இது இந்த கடனை வச்சு அடைச்சிடணும்.
ஆமா.
இதுக்கு மேலே எதுவும் வாங்க போகிறதில்ல. நம்ம மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு உடஞ்சி ஸ்டாண்டு காமிச்சேன்ல, அதுக்கு ஒரு லைட் வாங்குவாங்க. அது எதுக்குன்னா சைடில் வச்சோம்னா ஷேடோ அடிக்காது, அதுக்காக. இப்போ சொல்ல சப்போஸ் இந்த பேக்ரவுண்ட் நம்ம டிசைன் டிசைனாக கொஞ்சம் மாற்றிட்டு ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வெளியூர்லாம் போனால் அதை தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அந்த பேக் எங்கடி பேக் எடுத்துக்கோங்க. பேக் நல்லா இருக்குங்க. அதில் இந்த பேக் சூப்பராக இருக்குது.
ஆமா, எனக்கும் பிடிச்சிருக்கு.
ஆமாம், அந்த பேக்கில் சைடில் தான் இந்த இது கேபிள் இதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. மற்றபடி எதுவுமே இல்லை. அந்த 360 ஸ்டாண்ட்லாம் இதில் கிடையாது. இல்லைங்க
இது உள்ள போட்டு வச்சிருக்கேன் பாருங்க.
பேக் நல்லா இருக்கு.
ஊருக்குலாம் போனா துணி லேப்டாப் பேக் ஆட்டம் இருக்குங்க இது.
இந்த பேக்குக்கே தனியாக அவங்க 300 ரூபா சார்ஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போனால் நம்ம சைடில் மாட்டிலாம் போக முடியாது. சென்டரில் சேஃப்டியாக வச்சுட்டு போகணும். இல்லைனா லைட்டு கண்டிப்பாக டேமேஜ் ஆகும், பல்பு டேமேஜ் ஆகிடும்.
ஆமா கண்டிப்பா.
ஏன்னா நாங்கள் ஊருக்கு போகும்போது இதை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம்னு தெரியல போனோம்னா. ஏன்னா இப்போ வேலை அங்கே எல்லாம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே தான் போயிட்டு நான் வீடியோ போடுவேன். இப்போ அந்த ஸ்டாண்டை தானே தேடிட்டு இருக்கேன். எனக்கு அதான் பைத்தியம் பிடிக்குது. இதில் காசு கொடுக்கணும்.
அது ஸ்டாண்டு வரலங்க, அவங்க மிஸ்டேக் தான்.
இது போதுங்க. மற்றபடி எல்லாம் நம்ம தனித்தனியாக வாங்கிக்கணும். இந்த கேமரா வைக்கிற நாபு இதெல்லாம் நம்ம தனியாக தான் வாங்கிக்கணுமா. மற்றபடி அவ்வளோதாங்க. ஒன்றும் சாப்பிட வேண்டியதான். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. டஸ்ட்டு பறக்குது, மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் 50 ரூபாய்க்கு போயிட்டு தான் பாருங்க பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுவேன். நம்ம வீட்டில் அடிக்கடி இந்த பிரச்சனை வரும், வண்டி எங்கேயாவது ஆஃப் ஆகிடும். மொத்தமாக போட்டு வச்சாலும் வண்டி மைலேஜ் கொடுக்காது. நம்ம நிறுத்தி நிறுத்தி எடுக்கிறதுனால அது ஏற போயிடுது. போயிட்டு இருக்குதுங்க. மிஞ்சி போனால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. புலம்பெல்லாம் இல்லை, சொல்கிறேங்க நம்மளும். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில்வர் பட்டனை ஃப்ரேம் பண்ணி வைக்கணும் ஒரு ஆசை. அப்புறம் ஒரு 2-3 ஃபோட்டோ இங்கே மாட்டணும்.
ஆமா,
அது எப்போ நடக்க போதோ என்னன்னு தெரியல. அது நடக்கிறப்ப பார்த்துக்குவோம்.
என் பையனோட போட்டோவும் மாட்டோம் தனியா.
ஆமாம், எங்களோட அப்படியே இப்போ ரெடி பண்ணுங்க.
குட்டி வயசு, சின்ன வயசுல இருந்ததுதான்.
அந்த சம்பளம் வாங்கிட்டு சின்ன பையனோட சிவாவோட கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக எடுத்து அப்படியே ஒரு ஃப்ரேமில் மொத்தமாக அப்படியே போட்டு
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சில்வர் பட்டன் தான்.
அதை தான் மாட்டணும்.
ஆமா, அவ்வளவுதான்,
ஆமாம், அவன் என்னென்னமோ பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
அவ்வளவுதான் ஃபேமிலி.
சிவா இங்க வா, நீ வீடியோவில் காமிச்சிடுறாங்க வா.
ஆமா வா, சீக்கிரம் வா.
ஹாய் சொல்லு, இங்க வா.
நான் காமிக்கணுமா?
ஹாய் காட்டு. ஹாய்ங்க சொல்லு.
ஹாய் காக்கு.
ஹாய்ங்க.
ஹாய்ங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணீங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த விளாக் இதோட முடிஞ்சதுங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு நல்ல விளாகில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்தது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்த்தா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் கொஞ்சம் பெரிய ஆளாக வரும். அவ்வளோதாங்க. இனிமேல் சாப்பிட்டுக்கிட்டு படுக்க வேண்டியதான். நாளைக்கு காலைல எந்திரிச்சு தான் வேலைக்கு போக முடியுமா என்னங்க தெரியும். கேட்டிங்கன்னா பிக்குது நம்மனு மூச்செல்லாம் அடைக்குது. அது காலையில் தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக போய் ஆகணும். ஏன்னா கடனை வாங்கி வச்சு வீட்டில் படுக்க முடியாது. கிளம்ப வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இந்த விளாக் அவ்வளோதான். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.
ஆமா, Bye family. இப்ப சப்போர்ட் பண்றதை விட இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆமாம், நாங்கள் மில்லியன் போகணும்.
இன்னும் இப்ப இருக்கிறத விட இன்னும் அதிகமாவே சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், இப்படியே இருந்துடக்கூடாது வாழ்க்கையில்.
கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, bye family.
Bye family.